ஆன்மீக சிறுகதை. தலைப்பு: மணல்வெளியில் மலர்ந்த முருகன். தெய்வம் ஸ்ரீ முருகன். கூறுபவர் ஜெயந்தி, ஒரு பட்டாம்பூச்சி போல மெல்லிய மனதுள்ள தாய். நான் ஜெயந்தி. இந்த கதையைச் சொல்வது எனக்கே ஒரு பரவசம். ஏனெனில் என்னை வறண்ட மணல்வெளியில் விழுந்த புன்னகையாக மாற்றியவர் என் முருகன்தான். பள்ளி ஆசிரியையாக நான் பணிபுரிந்த கிராமம் தொலைவிலும் தண்ணீர் இல்லாத இடம். அங்கே வந்த புதுசில் நான் செய்த முதல் வேலை பள்ளிக்கூட வாசலில் ஒரு முருகன் சிலையை வைக்கச் செய்தது. அந்தச் சிறிய முருகன் புன்னகை சிரிப்புடன் ஒரு வாளுடன் குழந்தைகளுக்காக நிற்கிறார். தினமும் காலை அவனைச் சுத்தமாக துடைத்துவிட்டு ஒரு பூ வைத்து வணங்குவேன். அந்த ஊரின் மாணவர்கள் சிரமத்தில் இருந்தனர். ஏழ்மை, வேலை இல்லை, கனவுகள் வறண்டு கிடந்தன. ஒரு நாள் ஒரு சிறுமி பவித்ரா கூறினாள், ஆச்சரியமா டீச்சர், நான் பள்ளிக்குப் பிறகு தூய்மை பணிக்குச் செல்ல வேண்டியதுதான். ஆனால் ஒரு கனவு, நான் டாக்டர் ஆகணும். முருகனுக்கே சொல்லியிருக்கேன் ஹூட். நான் சிரித்தேன். ஆனால் அந்த குழந்தையின் கண்கள் சிரிக்கவில்லை, நம்பிக்கையோடு இருந்தன. அதற்குப் பிறகு ஒவ்வொரு சனிக்கிழமையும் பவித்ரா பள்ளி வாசலில் உள்ள முருகனை துடைப்பாள். வீட்டு வேலை முடித்தபின் பள்ளிக்கே வரும். கஷ்டப்பட்டு படிக்கும். ஏறக்குறைய ஐந்து ஆண்டுகள் கழித்து அதே பவித்ரா நம்மூருக்கு வந்தாள். அவள் கையில் ஸ்டெதஸ்கோப். அவள் ஒரு மெடிக்கல் மாணவி. அவள் என்னை பார்த்தவுடன் கூறினாள், டீச்சர், அந்த மணல் வெளியில் என்னை தண்ணீராய் ஆக்கியது முருகனின் மெதுவான சிரிப்புதான். அன்று முதல் என் மனதில் ஒரு உண்மை பதிந்தது. முருகன் பராக்கிரமம் கொண்ட போராளி மட்டுமல்ல, அவன் சில நேரங்களில் ஒரு பூமண்ணால் ஆன சிறுவன் போலவும் இருப்பான். சிறிய நம்பிக்கையை மெல்ல வளர்க்கும் வேளாண் போலவும் இருப்பான். அவன் ஒருநாள் பெரும் பூமியில் மலர்ந்த கனவாக மாறுவான். கதையின் சாரம்: முருகன் யுத்த வாளுடன் இருப்பவர் மட்டுமல்ல, குழந்தைகளின் உள்ளத்தில் பதியும் ஓர் ஊக்கம். அவனது சிரிப்பு நம் முயற்சியை வரவேற்கும் பூசணியாக இருக்கும். வேல் உண்டு, வினை இல்லை. அவன் வேல் நம் உள்ளத்தில் இருக்கும் பயத்தை கிழிக்க மட்டுமே. அவன் கருணை நம்மை உருவாக்கும் வண்ணம்.